Hi friends, welcome to M S Target T N P S C. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இருபது நாள்கள் இருபது டெஸ்ட்டில் வந்து நாம் இன்றைக்கி டெஸ்ட்டு நாலு பார்க்குறோம். சிக்ஸ்த்து இலக்கணம், செவன்த் இலக்கணம், எயித்து இலக்கணம் டெஸ்ட்டு மூணுமே நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம். இதோட பி பிடிஎஃப் வந்து நமக்கு வந்து டெலகிராமில் இருக்குது. அதில் பார்க்காதவங்க அந்த பிடிஎஃப்லாம் டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் எழுதிடுங்க. இது வந்து டெஸ்ட்டு நாலு. இதோட பிடிஎஃப்பும் வந்து மார்னிங் செவன் ஏஎம் நான் என்ன பண்ணிடுறேன், டெலகிராமில் அப்லோட் பண்ணிவிடுவேன். நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு டெஸ்ட் எழுதிட்டு வெயிட் பண்ணுங்கள். இதற்கான ஆன்சர் கீ வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் சிக்ஸ் தேர்ட்டி பிஎம்க்கு வந்து நான் உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷனோடு உங்களுக்கு அப்லோட் பண்ணுவேன் யூடியூப்பில் வீடியோவாக. அதை பார்த்து செக் பண்ணிக்கோங்க. தெரியாத கொஷினுக்கு ஆன்சர் தெரிஞ்சுக்கோங்க. தென் வந்து உங்களுக்கு நல்ல ரிவிஷன் கொடுத்த மாதிரி இருக்கும். எதனா டவுட் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம், ஓகேங்களா? கொஷின் எப்படி இருக்குது, கொஷின் தரமாக இருக்குன்றவங்களாம் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. எத்தனை பேருக்கு இந்த கொஷின் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நான் தெரிஞ்சுக்கிறேன். தென் வந்து நீங்கள் எழுதுகிற டெஸ்ட்டுக்கு வந்து மார்க்கு கம்பல்சரி கமெண்ட் பண்ணுங்கப்பா, ஓகேங்களா? உங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி கொஷின் எடுத்து நம்ம கொடுக்குறோம் இல்லைங்களா? அதுக்காகவாவது உங்களோட மார்க்கு அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல, கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து மற்றவங்களுக்கும் டெஸ்ட்டு எழுதணுன்ற ஒரு ஃபீல் இருக்கும், ஓகேங்களா? பிடிஎஃப் வந்து டவுன்லோட் பண்ணி நீங்கள் டெஸ்ட்டு எழுதுங்க. ஒரு மணி நேரம் முப்பது நிமிடங்கள் எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஒரு மணி நேரம் இல்லைன்னா ஒரு மணி நேரம் பதினஞ்சு நிமிஷத்தில் முடிக்க ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் நைன்ட்டி அபோவ் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் எக்ஸாமில் நைன்ட்டி அபோவ் எடுக்க முடியும், ஓகேங்களா? நைன்ட்டி ஃபைவ் ப்ளஸ்ஸே எடுக்கலாம். ஏன்னா வந்து எல்லாமே கலந்து தான் வரும் கொஷின். இப்போ நம்ம தனித்தனியாக தானே பார்த்துட்ருக்கோம். மாடல் ஃபுல் மாடல் வரும்பொழுது நீங்கள் இங்கே ஒரு நைன்ட்டி அபோவ் எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் எக்ஸாம்லேயும் அங்கே நைன்ட்டி அபோவ் எடுக்க முடியும். இன்றைக்கும் வந்து ஒரு நூறு கொஷின் தான் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த நூறு கொஷினுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இலக்கணம் ஓரியன்ட் தான். ஏன் இலக்கணம் ஓரியன்டாகவே நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, இலக்கணம் ஓரியன்டாக தான் நமக்கு என்ன பண்ண போகிறாங்க, எயிட்டி ஃபைவ் கொஷின் வரப்போகுது. இப்போது தமிழ் இலக்கியம், இலக்கணங்கள் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இலக்கியங்களில் பதினஞ்சு கொஷின், இலக்கணத்தில் நமக்கு வந்து எயிட்டி ஃபைவ் கொஷின். அதனால் வந்து இலக்கணம் நம்ம சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்கிறது நம்ம கவர் பண்ணிட்டோம்னா உங்களுக்கு நான் கண்டிப்பாக வந்து எப்படி கேட்டாங்களோ கேட்டாலும் இலக்கணத்தில் நீங்கள் அடிச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம அலகு வைஸ் வந்து நம்ம டெஸ்ட் எழுத போகிறோம். அப்போ இலக்கியத்தை வந்து நம்ம கவர் பண்ணிடலாம். புக்கு இன்சைட்லேருந்து கொஷின் கேட்குறீங்க. புக்கு இன்சைட்லேருந்து கொஷின் நம்ம வந்து அதை லாஸ்ட் ஆப்ஷனாக வச்சுக்கோங்க. ஏன்னா வச்சுக்கோங்க, நமக்கு வந்து புக் பேக்கில் இருக்கிற மொழிபெயர்ச்சி திறன், கலை சொற்கள், அதுக்கப்புறம் இலக்கணங்கள், செய்யுளில் வந்து பார்த்திங்கன்னா எதெல்லாம் வந்து கவர் ஆகுதுன்னா இப்போது அலகு செவனில் கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா, அந்த டாப்பிக்கில் கவர் ஆகுறது மட்டும் நல்லா டீப்பாக படிச்சுங்க. மற்றதெல்லாம் வந்து ஓரலாக படிச்சுக்கோங்க, போதுமானது. பழைய மாதிரி வந்து லைன் பை லைனாக புக்கை படிச்சுட்டு இருக்காதீங்க. தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன், இப்போ சிலபஸில் என்ன இருக்கோ அதை மட்டும் பார்த்துக்குங்க. ஏன்னா இது நியூ சிலபஸ், ஓகேங்களா? நிறைய பேர் தெரியாமல் இருக்க மாட்டீங்க. சீரியஸாக படிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக சிலபஸ் சேஞ்ச் ஆனது தெரியும். புதுசாக பார்க்குறீங்கன்னா சிலபஸ் சேஞ்ச் ஆகிடுச்சு, அந்த சிலபஸ் வைஸ் படிங்க, ஓகேங்களா? ஆல் the best. டெஸ்ட்டை அட்டன் பண்ணுங்கள். அட்டன் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணுங்கள், எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ ஈவினிங் பார்த்துக்கலாம். வெயிட் பண்ணிவிட்டு இதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காதீங்க. குரூப் ஃபோருக்கு அடுத்து ஒன்று ஜிஎஸ் இருக்குது, ஜிஎஸ் படிங்க, மேக்ஸ் போட்டு பாருங்கள். நாளைக்கு டெஸ்ட்டுக்கும் வந்து நான் பிடிஎஃப் வந்து குரூப்பில் வந்து ஒரு லெவன் ஓ கிளாக் மேலே வந்து டென்த்து இலக்கணத்தோட பிடிஎஃப் வந்து ஷேர் பண்ணிவிடுவேன். அதை டவுன்லோட் பண்ணி வச்சு படிங்க. ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருங்க, நிறைய டெஸ்ட்டு அட்டன் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு அந்த ஃபியர் இருக்காது. Thank you friends. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் உங்களுக்கு அடுத்தடுத்து நம்ம சேனலில் என்ன நடக்குன்னு தெரியும். ரிவிஷன் வீடியோவும் தமிழுக்கு போயிட்டுருக்கு, டெஸ்ட் வீடியோவும் போயிட்டுருக்கு, ஜிஎஸ்க்கும் நான் டெஸ்ட் கொடுத்துருக்கேன். அதெல்லாம் செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.